மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து இந்த கைதானம், கையுறுப்பு தானம் கிடைக்கப்பெற்றவுடன் இந்த சிறுவனுக்கு உடனடியாக இந்த அறுவை சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படவிருக்கிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
காலேஜும் செ எல்லாம் பார்த்துக்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்து இங்கேயும் உன்னைய பார்த்துக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தருணத்தில் முதலமைச்சர்களுக்கும் எல் அனைத்து துறை அமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடய பேர் Keerthi Varma. நான் krishnagiri டிஸ்ட்ரிக்கு ஜீனண்டோர் வில்லேஜில் தான் வந்தேன். எனக்கு வந்து சின்ன வயசுல கரண்ட் ஷாக்னால ரெண்டு கை இழந்துட்டேன். நான் வந்து பத்தாம் வகுப்பில் ஸ்கூல் லெவலில் ஃபஸ்ட் மார்க் எடுத்தேன். அது வந்து முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு தெரிஞ்சது. அவர்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணி ஒரு தேவை கேட்டார். என்னோடய தேவை என்னென்னா, எனக்கு இரு கைகள் இல்லையா, அதை வந்து சரி செய்து தாருங்கள் என்று கூறியிருந்தேன். அதன்படி இந்த ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துச்சு. ஐயா, எனக்கு இதற்கு முன் உங்களிடம் கோரிக்கை வைத்திருந்தேனே, அதை வந்து நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டிருந்தோம். அவரும் சரி என்று சொல்லி என் கோரிக்கையை ஏற்றார். அதன்படி இன்றைக்கி நாங்கள் சென்னை வந்திருந்தோம். அங்கு வந் வந்து எம்எல்ஏ அவர்களிடம் எம் எம்எல்ஏ அவர்களிடம் வந்திருந்தோம். அங்கே டாக்டர் எல்லாம் இருந்தாங்க. அவங்க வந்து உனக்கு இந்த மாதிரி கை பொருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது தம்பி, உனக்கு பொருத்திடலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் நீ லைஃப் லாங் ஃபுல்லாக மாத்திரை எடுத்துக்கணுன்னாரு. ஓகே, நான் எடுத்துக்கொள்கிறேன். அதான் வந்து உனக்கு நீ வந்து சென்னை சென்னையில் தான் படிக்கணும், ஏன்னா அப்போ தான் ஆறு மணி நேரத்துக்குள்ளே உனக்கு ஆப்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் உன் கை இயங்கும், அதனால் நீ சென்னையில் படிச்சுக்கோ, நாங்கள் பார்த்துக்குறோம், அறக்கட்டளை இருக்குது, உன் கா காலேஜும் செ எல்லாம் பார்த்துக்கிறாங்க, உங்கள் அம்மாவுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்து இங்கேயும் உன்னைய பார்த்துக்கிறோன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தருணத்தில் முதலமைச்சர்களுக்கும் எல் அனைத்து துறை அமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பி, செயற்கை கை வேணாம், எனக்கு இயற்கை கை தான் வேணும்னு சொல்லியிருக்கீங்க, என்ன காரணம்?
செயற்கை கை அவர்கள் தரேன்னு கூறினாங்க. ஆனால் செயற்கை கை நம் நம் உடம்பில் இருக்கும் கை போல வராது. அதனால் எனக்கு என்ன கஷ்டமே ஏற்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு இயற்கையான ஒரு கை தான் வேண்டும் என்று கேட்டிருந்தேன்.
தன்னுடைய இரு கைகளை இழந்த நிலையில் பனிரெண்டாம் வகுப்புக்கான தேர்வு எழுதி நேற்று காலை வந்த இந்த தேர்வு முடிவுகளில் அறுநூறுக்கு நானூற்றி எழுபத்தி ஒரு மதிப்பெண்களை பெற்று மிகப்பெரிய அளவிலான சாதனை படைத்திருக்கிறார். இரு கைகள் இல்லை என்றாலும் கூட அவருடைய உள்ள வலிமை, வாழ்க்கையை எப்படியாவது சாதித்து வாழ வேண்டும் என்கின்ற அந்த திறமை, ஆற்றல் இன்றைக்கு நானூற்றி எழுபத்தி ஒரு மதிப்பெண்களுடன் மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை பெற்று அவர் தொலைக்காட்சிகளின் மூலமும் சமூக வலைதளங்களின் மூலமும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் தொடர் வெற்றியை பெற்றுக்கொண்டிருக்கிற நிலையில் உறுப்பு தானத்திற்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பும் பெரிய அளவிலான வழிகாட்டுதலும் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிற நிலையில், இதை அறிந்த Keerthi Varma என்னுடைய அந்த இரு கைகளையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் உறுப்பு மாற்று சிகிச்சையின் வாயிலாக கைகளை பொருத்தி தர வேண்டும் என்கின்ற வகையிலான கோரிக்கை விடுத்தார். உடனடியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அவருடைய கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு பல்வேறு நடவடிக்கைகள் நேற்றைக்கு மேற்கொள்ளப்பட்டது. உடனடியாக krishnagiri மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர், மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர்கள் எல்லாம் இந்த Keerthi Varma வீட்டிற்கு, அதாவது ஜீனூருக்கு சென்று அவருடைய தேவைகள் குறித்து கேட்டறிந்து அரசின் சார்பில் பல்வேறு வகைகளில் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் இருக்கிறோம் என்கின்ற அந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு உடனடியாக இன்றைக்கு அவரை சென்னைக்கு அவரையும் அவருடைய பெற்றோரையும் தாயையும் வரவழைத்திருக்கிறோம். மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து இந்த கைதானம், கையுறுப்பு தானம் கிடைக்கப்பெற்றவுடன் இந்த சிறுவனுக்கு உடனடியாக இந்த அறுவை சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படவிருக்கிறது. மருத்துவர்களிடத்தில் தற்போது நாங்கள் பேசிய போது, யாராவது மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து இந்த கையெடுத்து ஆறு மணி நேரத்திற்குள் அறுவை சிகிச்சை செய்து செய்தால் மட்டுமே அந்த கைகள் இயங்கும் தன்மை உடையவைகளாக இருக்கும் என்கின்ற வகையில், உயிர்ப்பு தன்மை உள்ளவை உள்ளவைகளாக இருக்கும் என்கின்ற கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவர் இங்கே பதிவு செய்துவிட்டு krishnagiri யில் இருந்தால் அங்கு இருந்து இவர் இங்கே வந்து சென்னையிலோ அல்லது வேறு ஏதாவது மருத்துவமனையிலோ கைகள் தானமாக பெறப்பட்டதற்கு பிறகு மருத்துவமனைக்கு செல்வது என்பது ஆறு மணி நேரத்திற்குள் செல்வது என்பது இயலாத காரியமாகிவிடும். எனவே அவரிடத்தில் தற்போது அவரிடத்திலும் அவருடைய தாயிடத்திலும் தற்போது பேசியிருக்கிறோம். இவருடைய எதிர்கால கனவு என்பது பொறியியல் படிக்க வேண்டும் என்பது. அந்த வகையில் நாங்கள் அவரிடத்திலே கேட்டோம், பொறியியல் படிப்பதற்கு சென்னையில் சென்னையை ஒட்டி ஏதாவது ஒரு கல்லூரியில் விடுதியில் சேர்ந்து படிப்பதற்குரிய வாய்ப்பை இந்த அரசு ஏற்படுத்தி தருவோம், நீங்கள் இங்கேயே படிக்கிறீர்களா என்கின்ற விருப்பத்தை தெரிவித்தோம் கேட்டோம். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய அந்த பிஇ படிப்பதற்குரிய பொறியியல் படிப்பு படிக்க படிப்பதற்குரிய நான்கு ஆண்டு கால செலவையும் ஆனந்தம் அறக்கட்டளை என்கின்ற ஒரு அமைப்பை மரியாதைக்குரிய திரு செல்வகுமார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்தில் கேட்டபோது அவர் இந்த மாணவரை தத்தெடுத்து கொள்ள விருப்பம் தெரிவித்திருக்கிறார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.